காசா மக்களுக்கு ஐநா வழங்க உள்ள உதவி தடுக்கும் israel. போர் நிறுத்த முயற்சி வெளியில் தோன்றிய ஹிஸ்புல்லா தளபதி. donald trump அதிகாரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல், அமெரிக்காவில் பரபரப்பு. வங்காளதேசத்தில் பரபரப்பு, இந்து கோவில்கள் மீது தாக்குதல், அமெரிக்க பாடகி கண்டனம். மியன்மார் ராணுவ தளபதிக்கு பிடியாணை. ஒரே நாளில் ரூபாய் ஆயிரத்தி எண்ணூறு கோடிக்கு அதிபதியான இங்கிலாந்து நபர். காசா பகுதியின் வடக்கே உள்ள பெய்ட் லாகியாவில் இரண்டு வீடுகள் மீது israel மேற்கொண்ட தாக்குதல்களில் நான்கு பேர் உயிரிழந்த நிலையில் ஜபாலியா அகதிகள் முகாமில் இஸ்ரேலின் செல் தாக்குதல் மேற்கொண்டதில் மேலும் ஒரு பாலஸ்தீனியர் கொல்லப்பட்டதாக வஃபா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் இஸ்ரேலிய ராணுவம் மீண்டும் லெபனானில் உள்ள மக்களை நாட்டின் தெற்கில் உள்ள தங்கள் வீடுகளுக்கு திரும்ப வேண்டாம் என்று எச்சரித்துள்ளது. இந்த நிலையில் ஒரு வரைபடத்தை வெளியிட்டு வடக்கு இஸ்ரேலின் எல்லையில் உள்ள குறிப்பிட்ட கிராமங்களுக்கு வரம்பெற்றதாக பெயரிட்டுள்ளது. இந்த நிலையில் அக்டோபர் தொடக்கத்திலிருந்து நவம்பர் இருபத்தி ஐந்து வரை வடக்கு காசாவிற்கு உதவி வழங்க ஐநா மேற்கொண்ட தொன்னூற்றி ஒரு முயற்சிகளில் எண்பத்தி இரண்டு முயற்சிகளை இஸ்ரேலிய அதிகாரிகள் தடுத்துள்ளனர். உதவி வழங்குவதற்கான எண்பத்தி இரண்டு கோரிக்கைகளை israel மறுத்ததுடன் இஸ்ரேலிய ராணுவ முற்றுகை மற்றும் தொடர்ச்சியான குண்டுவீச்சுக்கு உட்பட்ட பிரதேசத்தின் வடக்கே மனிதாபிமான பொருட்களை கொண்டு வருவதற்கான மற்ற ஒன்பது முயற்சிகளை israel தடை செய்துள்ளது. மேலும் லெபனானில் உள்ள கிஸ்புல்லாவுடன் தற்போதைய போர் நிறுத்த ஒப்பந்தத்தை விட israel ஒரு சிறந்த ஒப்பந்தத்தை அடைந்திருக்க முடியும் என்ற கருத்தை அமெரிக்க தூதர் ஆமோஸ் கோச்டீன் நிராகரித்துள்ளார். இஸ்ரேலின் சேனல் பன்னிரண்டு ஒலிபரப்பு நிறுவனத்திற்கு அளித்த பேட்டியிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், பாதுகாப்பு வலயத்துடன் போர் நிறுத்த ஒப்பந்தத்தை பெறுவீர்கள், ஆனால் அவை ஒருபோதும் நடைபெறாது. மற்றொரு நாட்டில் இஸ்ரேலை ஆக்கிரமிக்கும் சக்தியாக இருக்கும் ஒப்பந்தம் ஒருபோதும் இருக்காது. அந்த நாடு அந்த ஒப்பந்தத்தில் கையெழுத்து இடாது என்று குறிப்பிட்டுள்ளார். கடந்த மாதம் ஒரு வெளிப்படையான படுகொலை முயற்சியிலிருந்து தப்பிய ஒரு மூத்த கிஸ்புல்லா தளபதி போர் நிறுத்த முயற்சிகள் இடம்பெறும் வேளை பகிரங்கமாக தோன்றியுள்ளதாக இஸ்ரேலிய ஊடகம் ஒன்று தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட கிஸ்புல்லா தலைவர் கசன் நஸ்ரல்லாவுடன் இவர் நேரடி தொடர்புகளை கொண்டிருந்தவர் எனவும் அந்த அமைப்பிற்கு தேவையான ஆயுத விநியோகங்களை மேற்கொள்பவர் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. கடந்த அக்டோபர் பத்தாம் தேதி மத்திய பெய்ரூட்டில் நடந்த ஒரு தாக்குதலில் கிஸ்புல்லா தொடர் மற்றும் ஒருங்கிணைப்பு பிரிவு தலைவர் வஃபீக் சபா உயிர் தப்பிய நிலையில் அவர் மோசமாக காயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆனால் வெளியான படங்களில் சபா எந்தவிதமான நோய்களும் இல்லாமல் ஒரு கல்லறையில் மற்ற இருவருடன் நின்று புன்னகைக்கும் படம் வெளியாகியுள்ளது.
அமெரிக்காவில் அடுத்த மாதம் இருபதாம் தேதி donald trump அதிபராக பதவியேற்க உள்ளார். இந்த நிலையில் டொனால்டு ட்ரம்பால் நியமிக்கப்பட்ட மந்திரிகள், அதிகாரிகளுக்கு வன்முறை மற்றும் உயிருக்கு ஆபத்து போன்ற மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாக செய்தி தொடர்பாளர் கரோலின் லீவிட் தெரிவித்துள்ளார். வெடிகுண்டு மிரட்டல்களை தொடர்ந்து சட்ட அமலாக்க மற்றும் பிற அதிகாரிகள் இலக்கு வைக்கப்பட்டவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்ய விரைவாக செயல்பட்டுள்ள நிலையில் ட்ரம்ப் மற்றும் நியமிக்கப்பட்டவர்களும் அவர்களின் விரைவான நடவடிக்கைக்கு நன்றி தெரிவித்துள்ளனர். நியூயார்க்கில் இருந்து தேர்ந்து எடுக்கப்பட்ட எலிஸ் டெபானிக் உள்ளிட்டோருக்கு மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த நிலையில் இவர் ஐநாவின் அடுத்த தூதராக செயல்பட உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. வங்காள தேசத்திலிருந்து மத தலைவரான இஸ்கான் அமைப்பை சேர்ந்த சின்மோய் கிருஷ்ணதாஸை போலீசார் கைது செய்தனர். இந்த நிலையில் அவர் மீது போராட்டங்களை தூண்டிவிட்டது மற்றும் தேச துரோக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அவரை விடுதலை செய்ய வலியுறுத்தி தாக்கூர்கான் பகுதியில் அமைதியான முறையில் போராட்டம் நடத்திய இந்துக்கள் மீது ராணுவம் தாக்குதல் நடத்தியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அதேபோல் நாடு முழுவதும் நடக்கும் போராட்டங்களில் இந்துக்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆப்பிரிக்கா அமெரிக்க நடிகை மற்றும் பாடகியான மேரி மில்பென் இந்து துறவி கைது செய்யப்பட்டது குறித்து கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சின்மோய் கிருஷ்ணதாஸின் சிறைவாசம் மற்றும் வங்கதேசத்தின் தீவிரவாதிகளால் இந்துக்கள் மற்றும் பிற சிறுபான்மையினருக்கு எதிரான தொடர்ச்சியான தாக்குதல்கள் உலக தலைவர்களால் இப்போது கவனிக்கப்பட வேண்டும். மத சுதந்திரத்தையும் உலகில் உள்ள அனைத்து விசுவாசிகளின் பாதுகாப்பையும் நாம் பாதுகாக்க வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். மியன்மார் ராணுவ தளபதி மின்டாங் கிளைங்கிற்கு பிடியாணை பிறப்பிக்குமாறு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றில் கோரப்பட்டுள்ளது. ரோஹிஞ்சா இனத்தவர்களுக்கு எதிராக மேற்கொள்ளப்பட்ட மனிதாபிமான குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் இந்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் கரீம்கான் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பர்மிய ராணுவத்தினரால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் இனப்படுகொலையை அடுத்து லட்சக்கணக்கான ரோஹிஞ்சா இனத்தவர்கள் மியன்மாரை விட்டு வெளியேறியிருந்தனர். அத்துடன் மியன்மார் ராணுவத்தினர் ரோஹிஞ்சா இன பெண்கள் மற்றும் சிறுமிகளை துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தியதாக சர்வதேச மன்னிப்பு சபை தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் ரோஹிஞ்சா இனத்தவர்கள் ஏதிலிகளாக தஞ்சமடைந்து பங்களாதேஷ் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் கையெழுத்திட்டுள்ளதன் அடிப்படையில் மியன்மார் ராணுவத்தினருக்கு எதிராக வழக்கு தொடரப்பட்டது. இந்த நிலையில் மியன்மார் ராணுவ தலைவருக்கு எதிரான பிடியாணை கோருவதற்கான ஆதாரங்கள் உள்ளதாக சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தின் தலைமை வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் பனிப்புயல் உருவாகி வலுப்பெற்று வருவதால் தலைநகர் சியோல், இன்சியான் உள்ளிட்ட நகரங்களில் அவசர நிலை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பாடசாலைகள், கல்லூரிகள் சில நாட்களாக மூடப்பட்டன. கடந்த ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத வகையில் அங்கு கடுமையான பனிப்பொழிவு நிலவி வருகின்றது. வெப்பநிலை மைனஸ் இரண்டு டிகிரியை கடந்தது. இதனால் சியோல் உட்பட அந்த நாட்டின் சர்வதேச விமான நிலையங்கள் முழுவதுமாக மூடப்பட்டன. ரயில் சேவையும் பாதிக்கப்பட்டது. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது.
லாட்டரி எடுக்கும் எல்லோருக்கும் அதிர்ஷ்டம் கிடைப்பதில்லை. ஒரு சிலருக்கு மட்டுமே எதிர்பாராத பம்பர் பரிசுகள் கிடைக்கும். இந்த நிலையில் இங்கிலாந்தை சேர்ந்த நபர் ஒருவர் அங்குள்ள நேஷனல் லாட்டரியில் பரிசு சீட்டு வாங்கியுள்ளார். லாட்டரி மூலம் அவருக்கு ஒரே நாளில் நூற்றி எழுபத்தி ஏழு மில்லியன் பவுண்டு, அதாவது ஆயிரத்தி எண்ணூறு கோடி ரூபாய் பரிசு கிடைத்தது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது. இங்கிலாந்தில் இதற்கு முன் ஒருமுறை நூற்றி தொன்னூற்றி ஐந்து மில்லியன் பவுண்டுகளும் ஒருமுறை நூற்றி எண்பத்தி நான்கு மில்லியன் பவுண்டுகளும் பரிசாக கிடைத்துள்ளன. பிரபல இசையமைப்பாளர் கேரி ஸ்டைல்ஸை விட அதிக சொத்து மதிப்பு கொண்டவராக மாறியுள்ளார். இதன் மூலம் இங்கிலாந்தை சேர்ந்த நபர் ஒரே நாளில் லாட்டரி மூலம் கோடீஸ்வரராகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.